ஒவ்வொரு இடத்துலையும் நான் சொல்லியிருக்கேன், எல்லா நோய்க்கும் மனநிலை, உணவு, எக்ஸசைஸ் தான் காரணம். நோய் வர்றதுக்கு என்ன காரணம், நோயிலிருந்து விடுபடுறதுக்கு என்ன எப்படி காரணம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கடைசி வரைக்கும் பாருங்கள். மனநிலையில் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, மன அழுத்தம், ஒரு மாதிரி சோகம், ஒரு மாதிரி பயம், ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி சோகப்படுறது, வருத்தப்படுறது, ஒரு மாதிரி போட்டி, பொறாமை, மன அழுத்தம், இதெல்லாம் நோயை உருவாக்குறதா இருக்குது. இதை தவிர உணவில் ஜங்க் ஃபுட்டு, ரொம்ப வெளியில் சாப்பிட்றது, கொஞ்சம் குவாலிட்டி இல்லாத எண்ணெய் யூஸ் பண்ணுறது, குவாலிட்டி இல்லாத மூலப்பொருட்களை யூஸ் பண்ணுறது, ரொம்ப உரம் போட்ட பொருட்கள், இந்த மாதிரிலாம் காரணமாக இருக்குது. இதே மாதிரி எக்ஸசைஸில் சிடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், ஒன்றுமே துள்ளி கூட எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது, இல்லைன்னா டூ மச் எக்ஸசைஸ் பண்ணுறது. இன்றைக்கி டூ மச் எக்ஸசைஸ் தான் நிறைய பேர்த்துக்கு நோயை உருவாக்குது. ஸ்போர்ட்ஸில் போய் ஓவராக விளையாடுறது, ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே லிமிட்டாக தான் இருக்கணும். அதுக்கப்புறம் ஜிம்மில் போய் ஓவராக எக்ஸசைஸ் பண்ணுறது, இல்லைன்னா யோகா போய் ரொம்ப எக்ஸசைஸினோட எக்ஸ்ட்ரீமிட்டிக்கு போகிறது, இந்த மாதிரி எல்லாம் எல்லா வயசுலேயும். அதுவும் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் ஒரு கழுத்து வலி இருந்துட்டு அவ்வளோ எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப கெட்டதாக இருக்கும். ஒரு முழங்கால் வலி இருந்துட்டு அவ்வளோ பண்ணிங்கன்னா ரொம்ப கெட்டதாக இருக்கும். வாக்கிங் வாக்கிங்னு போகிறீங்க, பட் முழங்கால் வலி இருந்துட்டு வாக்கிங் போனால், இல்லைன்னா வேரிகோஸ் வெயின், இல்லைன்னா வந்து சயாட்டிக்கா, இடுப்புலேருந்து நரம்பு அழுத்தி, அது மாதிரிலாம் போனால் அவ்வளோக்கா அது நல்லதாக இருக்கிறது இல்லை. நிறைய நேரம் எக்ஸசைஸில் கார்டிசோல், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் உருவாகுது. ஸோ இதெல்லாம் ரீசனாக இருக்கா? எப்படி இதுலேருந்து வெளியில் வரலான்னா, மனநிலை மனநிலையில் வந்து மகிழ்ச்சியான மனநிலை, அன்பான மனநிலை, கருணை, மன்னிப்பு, இதெல்லாம் இருக்கிற மனநிலை, தர்மம் பண்ணுறது, இந்த மாதிரி மனநிலை இருக்கணும். இருந்தால் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியாக இருந்தால் கண்டிப்பாக இந்த நோய்கள்லாம் வராது. சரி, மகிழ்ச்சியாக இருக்க என்ன பண்ணலான்னா ரெண்டு ரொம்ப சூப்பரான ஐடியா சொல்லித்தரேன். நம்ம எதை எய்ம் பண்ணுறோமோ அதை அடைஞ்சிடுறோம். உதாரணத்துக்கு படிக்கணும்னு எய்ம் பண்ணுறோம், படிச்சிடுறோம். வீடு கட்டணும், இல்லை வந்து வீடு கட்டணும்னு எய்ம் பண்ணுறோம், வீடு கட்டிடுறோம். அப்புறம் வேலைக்கு போகணும்னு எய்ம் பண்ணுறோம், வேலைக்கு போயிடுறோம். அப்புறம் மேரேஜ் பண்ணணும், குழந்தை பெற்றுக்கணும், அந்த குழந்தைங்களை படிக்க வைக்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் பெரிய பெரிய எய்மு. இந்த எய்ம் எல்லாம் பண்ணி அதில் சக்ஸஸ் ஆயிடுறீங்க. அப்படி இருக்கிறப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்க பண்ணுறீங்க. ஆனால் அது தெரியாமல் அது ரொம்ப மினிமைஸ் ஆகி அது ஒரு மூலையில் இருக்குது. மகிழ்ச்சியாக இருக்கணும்னு பண்ணதையே நம்ம மறந்துடுறோம். இதெல்லாம் படிக்கிறோம், ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். வேலைக்கு போகிறோம், ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். அதுக்கப்புறம் வீடு கட்டுறோம், வீட்டு வீடு கட்டி அந்த வீட்டு லோன் கட்ட ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். திரும்ப வந்து கல்யாணம் பண்ணுறோம், கல்யாணத்தில் பொறுப்புகள் அதிகமாகி ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். குழந்தை பெற்றுக்கிறோம், குழந்தனால பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். அதனோட வளர்க்குறது, அதனோட பாதுகாப்பு, அதனோட படிப்பு, அதுக்கு தேவையான பண வசதிக்கெல்லாம். இப்படியே மகிழ்ச்சிக்காக தான் அதெல்லாம் பண்ணணும்.
ஆனால் அடுத்து உல்டாவா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த பக்கம் பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகுறோம். அப்போ என்ன எங்கே லேக்கிங் ஆகுதுன்னா, இதே மாதிரியே மகிழ்ச்சியாக இருக்கணும்னு ஒரு எய்ம் வச்சு இதையெல்லாம் பண்ணுங்க. இதையெல்லாம் தப்பு சொல்ல, படிக்கணும், ஆனால் மகிழ்ச்சியாக இருக்கிற அளவுக்கு தான் படிக்கணும். ரொம்ப உயிரை பணயம் வச்சு உடம்பை கெடுத்து படிக்கக்கூடாது. வேலை செய்யணும், மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி தான். ஒர்க்கர்ஸ் மெடிடேஷன், ஒரு வேலையவே மெடிடேஷன் மாதிரி ஜாலியாக ஃபன்னாக தான் கொண்டு போய் ஆகணும். அதே தான் ஒரு வீடு கட்டுறது. வீடு இருக்கிற காசில் நாற்பது லட்சத்தில் கட்டலான்னு நினைக்கிறீங்க, பதினஞ்சு லட்சம் தான் இருக்குன்னா பாஞ்சு லட்சத்தில் தான் கட்டணும். அதே தான் காரு, அதே தான் வந்து குழந்தை வளர்ப்பில். குழந்தைய எடுத்து கொஞ்சறதுக்கு தான் குழந்தை பெற்றுக்கிறீங்க, அதை தேவையே இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்கிறீங்க. அதுக்கு வேணும்னு ரெண்டு லட்சம் ரூபா ஃபீஸ் கட்டுறீங்க வருஷத்துக்கு ஸ்கூலில், அதுதான் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினச்சிட்டு அந்த மாதிரி தேவையில்லாமல் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. ஸோ மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணால் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக இருந்துருவீங்க. அடுத்து இன்னொன்று முக்கியமானது சொல்லித்தரேன், அன்பாக இருக்கணும். அதுக்கு அன்பும் மகிழ்ச்சியும் இணைப்பிரியா நண்பர்கள். அப்போ அன்பாக இருக்கணும்னா நீங்கள் பார்க்குறவங்களையெல்லாம் நம்ம இவங்க ஏதாச்சும் வேலை நம்மக்கிட்ட வேலை செய்ய ஆவாங்களா, இல்லை இவங்கனால நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குமா, பொருள் கிடைக்குமா, பொருள் உதவி கிடைக்குமா, இல்லை இவர் எப்படி, இவர்னால நான் இவர் ரொம்ப ஜெனரஸான ஆளா, இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கிறோம். இதுக்கு பதில் கிடைச்ச எல்லாரையுமே அன்பாக இருக்க இன்னைக்கு ஒருத்தர் கிடைச்சிட்டாரு, நம்ம அன்பு செலுத்த கிடைச்சிட்டாரு, நம்மளுக்கு கம்பெனி கிடைச்சிட்டாரு அப்படிங்கிற கோணத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செம்ம ஜாலியாக இருக்கும். யாரை பார்த்தாலும் சரி, உங்கள் கஸ்டமர் ஆனாலும் சரி, ஃப்ரெண்ட் ஆனாலும் சரி, புதுசாக பஸ்ஸில் ட்ரெயினில் மீட் பண்ணாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல மீட் பண்ணாலும், மீட் பண்ண உடனே உங்களுக்கு அவங்க மேலே அன்பு வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அவங்க ஏதாச்சும் கொஞ்சம் பேட்னு தெரிஞ்சால் கூட நீங்கள் விலகிக்கலாம். மற்றபடி ஸ்டார்டிங்கில் அவங்கள பார்த்த உடனே அன்பு தான், வார்ம் welcome கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து நூறு பேர்த்துக்கு வார்ம் welcome கொடுத்தா அட்லீஸ்ட் அஞ்சு பேராச்சும் நம்மக்கிட்ட ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பாங்க. மிச்சம் தொண்ணூத்தஞ்சு நல்லா இல்லைனாலும் அந்த நூறு பேர்த்திட்ட நம்ம அன்பு செலுத்தினதன் விளைவாக தான் இந்த அஞ்சு பேர் கிடச்சிருப்பாங்க. இது மகிழ்ச்சியாக இருக்க ஒரு வழி. இதை தவிர உணவில் பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றது நம்மளோட ஹெல்த்தை ரொம்ப பாதுகாக்கும். இதை தவிர எக்ஸசைஸில் நான் aerobics, நான் வெயிட் பேரிங் எக்ஸசைஸ், நிற்கிறது நடக்கிறது ஓடுறதுன்னெலாம் செய்யாமல் படுத்து செய்கிறது உட்காந்து செய்கிறதுன்னு நாங்கள்லாம் அதை சொல்லித்தரோம். அந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணாலும் ஹெல்த்தியாக இருக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணா எனக்கு கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.